விஜய் வந்து யார் அப்படிங்கிறது நான் கேட்கிறேன் உங்களை. பெரியாரிய கொள்கைகள் என்ன என்றே தெரியாத ஒருத்தன், பெரியார் என்ன சிந்தனைகளை இந்த சமூகத்தில் விதைத்தார் என்பது குறித்த புரிதலற்ற ஒருத்தர் ஓடி வந்து பெரியார் சிலைக்கு மாலை போட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து பெரியாரிஸ்டா? தெளிவான ஒரு கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து ஏற்படத்தான் செய்யும். ஒண்ணு, பெரியாரை பின்பற்றுங்க, இது போன்ற வந்து மூட பழக்க வழக்கங்களை புறந்தள்ளுங்க. இப்போ அவர் பூமி பூஜை போடுறாரு. ஒரு மாநாடு நடத்துறதுக்கு எதுக்கு பூமி பூஜை? எதுக்கு 1000 2000 பேரை திரட்டி அங்க வந்து ஒரு பெரிய விழா எதுக்கு எடுக்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகிறது. தந்தை பெரியாரும் அவங்களுக்கு வேணும், அதே நேரத்தில் காஞ்சி சங்கராச்சாரியாரும் வேணும், ரெண்டும் வேணும் அப்படின்னு நிக்கிற ஒரு கும்பல் தான் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் கும்பல். அதை அப்படியே பின்பற்றாரு விஜய் அப்படிங்கிறது மாதிரி தான் இப்ப பார்க்கிற போது அப்படிதான் தோணுது. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? இது பெரியார் பிறந்த மண் என்று சொல்வதற்கும் பெரியாருடைய பெயரை சொல்வதற்கும் உங்களுக்கு வெக்கமாக நான் கூச்சமா இல்லையா? திராவிட கட்சிகளோடு கூட்டணிக்கு போனோம் அப்படின்னு சொன்னா இந்த திராவிடம் என்கிற ஆக்டபஸ் கட்சிகளை வளர விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். அப்படித்தான் அது மதிமுக செஞ்சிச்சு, அப்படித்தான் அது விஜயகாந்தை செஞ்சிச்சு, அப்படித்தான் அது கமலஹாசனை செஞ்சிச்சு, அப்படித்தான் விடுதலை சிறுத்தைகளை செய்தது, அப்படித்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியை செய்தது, அப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும்.
வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தொடர்ச்சியா இப்ப அரசியல்ல அதிகமா பேசப்பட்டு இருக்கிறது நடிகர் விஜய் அவர்கள். இப்போ அரசியல் களத்துல இருந்து ரொம்ப பரபரப்பான ஒரு தகவல் இருக்கு. இதுல முதல் விஷயம் என்னன்னா, பெரியாருக்கு மாலை போட்டவர் இப்ப வந்து பூஜைகள் செய்து கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு
இல்லை, அது ஒரு தெளிவான ஒரு கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து ஏற்படத்தான் செய்யும். ஒன்று, நீங்கள் வந்து பெரியாரை பின்பற்றுங்க. பெரியாரை பின்பற்றினீங்க அப்படின்னு சொன்னால் இது போன்ற வந்து மூட பழக்க வழக்கங்களை புறந்தள்ளுங்க. பூஜை போட்டு வந்து அடிக்கல் நாட்டி மாநாட்டு வேலைகளை தொடங்கி வைக்கிறது, சாமி கும்பிட்டுட்டு வேலைகளை முன்னெடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்து புறக்கணிச்சிருங்க. ஒரு பக்கம் ஒரு நாடகம் மாதிரி பெரியாரிஸ்டுகளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், பெரியாரிய கொள்கைகளை வந்து பின்பற்றுகிறவர்களினுடைய ஆதரவை பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு காரில் திருட்டுத்தனமாக ஓடி போய் அங்கே யாருக்கிட்டையுமே சொல்லாமல் அனுமதி வாங்காமல் பெரியார் திடலுக்குள்ளே போய் அங்கே வந்து ஒரு பெரியாரினுடைய சமாதி, அதுக்கு முன்னாடி பெரிய சிலை இருக்குது, அவருடைய கொள்கைகளெல்லாம் அந்த சிலையை சுற்றி எழுதி போட்டு வச்சிருக்கு. அங்கே போய் வந்து மாலை போடாமல் மரியாதை செலுத்தாமல் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற ஒரு சின்ன பிள்ளையார் மாதிரி இருக்கிற ஒரு பெரியாருக்கு நீங்கள் வந்து மாலையை போட்டுட்டு அங்கேருந்து உடியாந்துடுறது அப்படிங்கிறது ஒரு பெரியார் மீது நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய பற்று அப்படின்னு சொல்லி பெரியாரிஸ்டுகள்லாம் பயங்கரமாக அவங்கள தூக்கி கொண்டாடினாங்க. இணையதளங்கள் எல்லாம் வந்து அந்த திராவிட மாடல் சிந்தனையாளர்கள் மிக கடுமையாக இதுதான் கரெக்டு, பெரியாரை தவிர்த்துட்டு இங்கே யாரும் அரசியல் செய்ய முடியாதுங்க அப்படின்லாம் வந்து பயங்கரமாக சொன்னாங்க. இப்போ அவங்கள பார்த்து நான் கேட்குறேன், பெரியாரை ஏற்பது என்பது பெரியாரிய கொள்கைகளை ஏற்பதா, பெரியாருக்கு மாலை போடுறதா? நான் கேட்குறேன் உங்களை. பெரியாரிய கொள்கைகள் என்ன என்றே தெரியாத ஒருத்தன், பெரியார் என்ன சிந்தனைகளை இந்த சமூகத்தில் விதைத்தார் என்பது குறித்த புரிதலற்ற ஒருத்தர் ஓடி வந்து பெரியார் சிலைக்கு மாலை போட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து பெரியாரிஸ்டா? அவரை நீங்கள் தூக்கி கொண்டாடுவீங்களா? நான் கேட்குறேன். இப்போ அவர் பூமி பூஜை போடுறாரு. ஒரு மாநாடு நடத்துறதுக்கு எதுக்கு பூமி பூஜை? எதுக்கு 1000 2000 பேரை திரட்டி அங்கே வந்து ஒரு பெரிய விழா எதுக்கு எடுக்கிறீங்க? எதுக்கு வந்து மூட நம்பிக்கையினுடைய உச்சமாக ஏன் உருமாறுறீங்க? நான் கேட்குறேன். அப்போ இது மிகப்பெரிய ஒரு முரண்பாடு, கருத்தியல் தெளிவற்ற தன்மை. அந்த தலைமை என்பது ஒரு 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 தெளிவு இருக்கணும் அந்த தலைமைக்கு. நான் ஒரு ஆன்மீகத்தை, இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது அவர் வந்து தெளிவாக சொன்னார். அவர் வரல, ஆனால் வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, நான் அரசியலுக்கு வர்றேன், என்னுடைய அரசியல் ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொன்னார். அது சரி, ஓகே, அது வந்து ரைட். அவர் வந்து ஒரு சாமியார் போல, யோகி ஆதித்யநாத் போல காவி வேஷ்டி காவி சட்டை போட்டுக்கிட்டு நெத்தியில் வந்து பட்டை போட்டுக்கிட்டு டெய்லி காலையில் எந்திரிச்சு கோயில் கோயிலாக போய் அரசியல் பண்ணுவார் போல இருக்கு அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்கிட்டோம். ஆனால் விஜய் அவர்கள் ஒன்று ஒன்றா அறிவிச்சார். கட்சிக்கு பேர் அறிவிச்சார், அதில் இக்கு விட்டுட்டாரு. தமிழக மக்கள் அதை சொன்னா சுட்டி காட்டினாங்க, தப்பு இல்லை. அப்புறம் வெற்றி கழகம் அப்படின்னு வச்சார். அதுக்கப்புறம் வந்து கொடியை அறிவிச்சார். கொடியில் வந்து நிறைய அது என்னது பல சிக்கல்கள் இருக்கிறதா பல கட்சிகள் வந்து சொன்னாங்க, பலர் ஏதோ வழக்கு போட்டிருக்காங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ரைட்டு. இன்னும் வந்து ஒரு கொள்கையை வந்து அறிவிக்கலை அப்படின்னு சொன்னபோது இது கொள்கை விளக்க மாநாடு, கொள்கையை அறிவிக்கிற ஒரு மாநாடு அப்படின்னு சொன்னார். அந்த கொள்கையை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழகத்தில் நிலவுகிற இரு பெரும் கொள்கைகள், ஒன்று ஆன்மீக கொள்கை, இன்னும் வந்து பகுத்தறிவு கொள்கை. இந்த பகுத்தறிவு கொள்கையை நோக்கி விஜய் வந்துட்டாரு, தந்தை பெரியாரை அவர் ஏற்றார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மகிழ்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிற போது, இவர் வந்து ஒரு பகுத்தறிவு சிந்தனையாளர் என்று நினைத்து கொண்டிருக்கிற போதே இந்த பக்கம் வந்து ஆன்மீக வேலைகள் எல்லாம் இவர் வந்து செய்கிறது ஏற்புடையதல்ல. ஏதாவது ஒரு பக்கத்தில் வந்து நிற்கணும். ரெண்டுக்கு நடுவில் ரெண்டையும் நான் எடுத்துக்குவேன், ரெண்டையும் நான் செய்வேன் அப்படிங்கிறது வந்து அது ஒரு சரியான அரசியல் நிலைப்பாடு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
இதே மாதிரிதான் வந்து திமுகவும் செயல்படுது. திமுகவும் வெறும் ஒற்றை கருத்து உள்ளவங்க மாதிரி அப்படின்னு தான் சொல்லிட்டு தமிழிசை சொல்றாங்க.
இல்லை, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து சொல்றதை வந்து இப்போ நான் சொல்றதை தான் அவங்க சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு தெளிவும் கிடையாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தொட்டதுக்கெல்லாம் வந்து பெரியாரை முன்னிறுத்தி பேசுவார், அண்ணாவை முன்னிறுத்தி பேசுவார். இது வந்து பெரியார் மண் அப்படின்னுவாங்க. பெரியார் வந்து என்ன மஞ்சள் துண்டு போட்டுக்க சொன்னாரா? நான் கேட்குறேன். பெரியார் வந்து புட்ட புத்தியை கூட்டிகிட்டு வந்து மனைவியை அழைத்து காலில் விழுவ சொன்னாரா? நான் கேட்குறேன். முன்னாள் முதல்வர் மறைந்த கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய மனைவி மதிப்புக்குரிய அம்மா தயாள் அம்மா அவர்கள் புட்டபுத்தி காலில் வந்து கலைஞருக்கு முன்னாடியே விழுந்து வணங்கினாங்க. அப்போ இது வந்து எப்படி ஏற்புடையது? நீ வந்து உன்னுடைய வீட்டை திருத்த முடியாத ஒரு ஆள் எப்படி நாட்டை திருத்த முடியும்? பெரியார் மண்ணுன்னு சொல்ற மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்ன? நீங்க ஒண்ணு பெரியாரை புறந்தள்ளிவிட்டு நீங்கள் உங்க பெரியாரினுடைய எதிர் சிந்தனையா இருக்கிற ஆன்மீக சிந்தனைக்குள் நீங்கள் பயணிங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. தொட்டதுக்கெல்லாம் பெரியார் பெரியார்னு சொல்லிக்கிட்டு, பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு கோயில் கோயிலா போய் பார்ப்பனர்களை பார்த்து வணங்குவதும், கோயில் கோயிலா பூஜை செய்கிறதும், என் கணவர் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு நான் வணங்கிய கடவுள்கள் தான் காரணம்னு சொல்றதும், வீட்டை நீங்கள் உங்க வீட்டை சுத்தி காட்டுற போது வீடு பூரா வந்து சாமி சிலைகளை வச்சுக்கிட்டு பெருமையா பேசுறதும் எப்படி ஏற்புடையது? நான் கேட்கிறேன். உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? இது பெரியார் பிறந்த மண் என்று சொல்வதற்கும் பெரியாருடைய பெயரை சொல்வதற்கும் உங்களுக்கு வெக்கமாக நான் கூச்சமா இல்லையா? நான் கேட்கிறேன். பெரியார் வாழ்ந்த காலம் வரை ஏற்ற கொள்கை எதுவோ, எது தன் மூளைக்கு ஐம்புலன்களுக்கும் சரி என்று படுகிறதோ அதை உறுதியா நின்று களமாடியவர் தான் வந்து தந்தை பெரியார். மாத்தி மாத்தி பேசுவார், சில கருத்துக்களை மாற்றி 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 பேசுவது என்பது கூட, இன்னைக்கு நான் புத்திசாலியா இருக்கேன், சிந்தனை வளர்ச்சி அடைகிற போது நாளைக்கு அந்த கருத்து மாறுபடலாம். அப்படி மாறுபட்டு தான் அவர் சில கருத்துக்களை முன்வைத்து பேசியிருப்பாரே ஒழிய, ஒரு உறுதியான அந்த கொள்கை, கடவுள் மறுப்பு கொள்கை. கடவுளை ஏன் பெரியார் மறுத்தார்? பெரியார் கடவுளை மறுத்ததற்கு அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பு. இந்த சாதிய கட்டமைப்பு இந்து மதத்தால், இந்துத்துவத்தால், சனாதன தர்மத்தால், மனு தர்மத்தால் கட்டமைக்கப்படுது. இந்த மனு தர்மத்தை கை தூக்கிக்கிட்டு வந்து இங்க வந்து உழைக்காமல் மக்களை ஏமாற்றி சாமியின் பெயரை சொல்லி பொழைச்சிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் தான் இந்த சாதியை தூக்கி பிடித்து சாதிய இறுக்கத்தை உருவாக்கி இருக்குங்கிறத அவர் கண்டுபிடித்து, அவர் ஒரே அடியாக அந்த பார்ப்பனியத்தை வேறறுக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் இல்லை என்கிற தத்துவத்தை, கருத்தை முன்வைத்தார். கடைசி வரைக்கும் அதை தனது கொள்கையாக முன்வச்சார். இது தந்தை பெரியார் அவர்கள் இந்த நிலப்பரப்பில் முன்வைத்ததற்கான காரணம். இந்த நிலப்பரப்பில் இருந்த கபிலர் கடவுள் இல்லை என்பதை என்கிற கருத்தை முன்வைத்தார். சாங்கிய கருத்துக்களை அவர் முன்வைத்த போது கடவுள் மறுப்பைத்தான் முன்வைத்தார். இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த புத்தர் கடவுள் மறுப்பு கொள்கையைத்தான் முன்வைத்தார். திருவள்ளுவர் கடவுள் மறுப்பு கொள்கையை முன்வைத்தார். அயோத்திதாச பண்டிதரிலிருந்து ரெட்டமலை சீனிவாசனிலிருந்து அனைவருமே கடவுள் மறுப்பு கொள்கையை முன்வைத்தவர்கள் தான். ஆகவே தந்தை பெரியார் தீர்க்கமா முன்வைத்த கருத்து கடவுள் மறுப்பு கருத்து. கடவுள் மறுப்பை ஏன் முன்வைத்தார் என்று சொன்னால், சாதியை இறுக பற்றி இந்த நிலப்பரப்பில் வாழுகிற மக்களை பல்வேறு பிரிவுகளாக பிரித்து கேவலப்படுத்துகிற அந்த நிலையை அடியோடு ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா, அதற்கு காரணமாக இருக்கிற பார்ப்பனியத்தை, பார்ப்பனர்களை ஒழிக்க வேண்டும். அவர்கள் எதன் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் கடவுளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கடவுள்களை அடித்து விரட்ட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் கடவுள் மறுப்பு கொள்கையை முன் வச்சார். தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை முன் வச்சு கடவுள்களை மிக இழிவாக, கடவுள் இல்லை என்பதை ஆணித்தரமாக அவர் முன்வைத்து பேசினதுனால அவர் ஒன்றும் சீக்கிரமா செத்து போயில்லை, புரியுதுங்களா? கிட்டத்தட்ட 99 வயசு வரைக்கும் வாழ்ந்துதான் அவர் மறைந்தார். அதனால கடவுள் அவர் காப்பாத்துச்சா நான் கேட்கிறேன். அதனால சும்மா ஒரு பக்கம் பெரியார் அவர்களை பேசிக்கொண்டே இதை எப்படி மதிப்புக்குரிய கி வீரமணி ஐயா போன்றவர்கள் எப்படி மு க ஸ்டாலின் போன்றவர்களை எப்படி ஏற்கிறாங்கன்னு எனக்கு புரியல. ஐயா சுபவீ போன்றவர்கள் கருப்பு சட்டை போட்டுட்டு இருந்தா பத்தாதியா? ஐயா அண்ணன் குளத்தூர் மணியண்ணன் போன்றவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன் போன்றவர்கள் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜீரணிக்கிறார்கள் என்று எனக்கு புரியல. நீங்கள் எப்படி ஏற்கிறீங்கன்னு தெரியல. அந்த அம்மா, மதிப்புக்குரிய அம்மா துர்கா அம்மா செய்கிற இந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்புடையதா? அது குறித்தெல்லாம் நீங்கள் கண்டிக்க மாட்டீர்களா? கண்டித்து இவ்வளவு மோசமான பிற்போக்குத்தனமான சிந்தனைகளை தூக்கி சுமக்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியோடு நாங்கள் இணைந்து செயல்பட மாட்டோம் என்று யாராவது ஒருத்தர் அறிக்கை விட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் கண்டிச்சிருக்கீங்களா இது வரைக்கும்? அதனால தமிழிசை அவர்கள் இதையெல்லாம் முன்வைத்து தான் அவங்க சொல்றாங்க. ஒரு பக்கம் பெரியாரை நீங்க பேசுவீங்க, இன்னொரு பக்கம் கோயில் கோயிலா போய் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை விட்டு சாமி கும்பிடுவீங்க. பார்ப்பனர்கள் உங்களை தேடி வருகிற போது நீங்க அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வணங்கி அவங்க பூஜை பண்ணாங்கன்னா நின்று அவர்கள் மந்திரம் ஓதி முடிக்கிற வரைக்கும் நின்று கேட்டுட்டு போவீங்க அப்படிங்கிறதையெல்லாம் உள்வாங்கித்தான் மதிப்புக்குரிய தமிழிசை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதுல ஒரு பிழையும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகிறது. தந்தை பெரியாரும் அவங்களுக்கு வேணும், அதே நேரத்தில் காஞ்சி சங்கராச்சாரியாரும் வேணும், ரெண்டும் வேணும் அப்படின்னு நிக்கிற ஒரு கும்பல் தான் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் கும்பல். அதை அப்படியே பின்பற்றாரு விஜய் அப்படிங்கிறது மாதிரி தான் இப்ப பார்க்கிற போது அப்படிதான் தோணுது.
விஜய் அவர்கள் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு வழியை அதை பாக்குறீங்க?
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, விஜயினுடைய கட்சியினுடைய கொள்கைகள் என்ன, அதை அவர் அறிவிச்சாதான் தெரியும், அவர் யாருன்னு தெரியும். இப்ப நான் வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேன். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுடைய தலைமையை ஏற்று நான் அந்த கட்சியில பயணிக்கிறேன். அந்த கட்சி உறுதியா நம்புது. அது என்ன நம்புது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திராவிட கட்சிகளோடு கூட்டணிக்கு போனோம் அப்படின்னு சொன்னா இந்த திராவிடம் என்கிற ஆக்டபஸ் அதையெல்லாம் தன்னுடைய மிக மோசமான அந்த கரங்களை கொண்டு அப்படியே பிடிச்சி இழுத்து அப்படியே தனக்குள் அது சுவாகா பண்ணிடும், தனக்குள் அது ஜீரணித்து விடும், கட்சிகளை வளர விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். அப்படித்தான் அது மதிமுக செஞ்சிச்சு, அப்படித்தான் அது விஜயகாந்தை செஞ்சிச்சு, அப்படித்தான் அது கமலஹாசனை செஞ்சிச்சு, அப்படித்தான் விடுதலை சிறுத்தைகளை செய்தது, அப்படித்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியை செய்தது, அப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளையும் அப்படியே கூட்டணி என்கிற ஒரு சின்ன ஒரு தந்திரத்துக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கு 3 சீட்டு 4 சீட்டு 5 சீட்டுன்னு பிரித்து கொடுத்து அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் எதையும் முன்னிறுத்தி அவர்கள் செயல்பட விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்திவிடும் என்கிற உண்மையை அறிந்த பிறகு அண்ணன் செந்தமிழன் seeman தொடர்ச்சியாக திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இல்லை என்று அறிவித்துவிட்டு தேர்தல் களத்தில் தனித்து நிற்கிறார். விஜய் அப்படி ஏதாவது அறிவிக்க போறாரா? இந்த நிலப்பரப்பில் இருக்கிற மக்களை ஏமாற்றி தொடர்ச்சியாக இங்கு ஒரு கூட்டணி என்கிற மிக மோசமான கருத்தியலை முன்வைத்து இயங்குகிற திராவிட கட்சிகளோடு நான் கூட்டணி இல்லை என்று சொல்ல போறாரா? தேசிய கட்சிகளோடு எனக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொல்லுவாரா? அல்லது கூட்டணி அரசியலுக்குள்ளதான் அவர் வரப்போறாரா? என்ன மாதிரியான கருத்துக்களை அவர் முன்வைக்க போறாரு? இது எதுவுமே வந்து மக்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால நம்மளா யூகமா அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போக போறாரு, அவர் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு போக போறாரு, இல்ல இல்ல அவர் செந்தமிழன் சீமானோடு தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு, அதனால நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு வரப்போறாரு அப்படிங்கிறது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய கற்பனை. அதிலும் குறிப்பாக ஊடகங்களோட ஊகங்கள் தான் இது எல்லாமே. விஜய் அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய பொறுப்பாளர்கள் அவங்க என்ன முடிவு பண்றாங்க, அவங்க என்ன தத்துவத்தை சுமந்து நிற்கிறாங்க, அவங்க யாரோட உடன்பட போறாங்க, அவங்க பாரதிய ஜனதா கட்சியோடு உடன்படுறாங்களா அல்லது காங்கிரஸ் கட்சியோடு உடன்படுறாங்களா, திமுகவோடு உடன்படுறாங்களா அல்லது அதிமுகவோடு உடன்படுறாங்களா, இல்ல இந்த திராவிட சித்தாந்தம் ஒட்டுமொத்தத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு தமிழ் தேசிய அரசியலுக்கு வர போறாங்களா, எதுவுமே நமக்கு வந்து தெரியாது. அதனால விஜய் வந்து யார் அப்படிங்கிறது இந்த மாநாடு கொள்கை விளக்க மாநாடுங்கிறாங்க. இந்த மாநாடு நடந்துச்சுன்னா அந்த மாநாட்டில் கொள்கைகள் எதையாவது அவர் சொன்னார்னா அப்ப நம்ம சொல்லலாம், இவர் இப்படி தாங்க போவார், இவர் இப்படி தாங்க வர்றாருன்னு. அது வரைக்கும் நம்ம எந்த கணிப்பையும் கற்பனையாக பேச முடியாது.